எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட முப்பத்தி ஏழாவது நாள். இன்றைக்கி ராகுவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வரிகள். அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாற்கடலை கடையிறாங்க. ஏன்னா அதில் தோன்றுற அமுதத்தை குடித்தாக்கா சாகா வரம் பெறலாம் அப்படின்ட்டு கடையும் போது அதில் வந்து பசு, கற்பக விருட்சம், குதிரை, யானை, பாரிஜாத மரம், தெய்வ பெண்கள் இப்படி ஒவ்வொருத்தராக தோன்றி வராங்க. தன்வந்திரி பகவான் அமுத கலசத்தை ஏந்தி வராரு. பின்னாடியே லட்சுமி தேவியும் வராங்க. இதெல்லாம் அதிசயமாக மெய் மறந்து போய் தேவர்கள் பார்த்துக்கிட்டு நிற்கும்போது அசுரர்கள் அந்த அமுத கலசத்தை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஏன்னா நம்ம மட்டும் குடிச்சிடலாம் அப்படின்ட்டு. மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்கள்ட்ட போய் இப்படி தவறு செய்யக்கூடாது, செஞ்சால் இது வந்து நிறைவேறாதுன்னு சொல்லி வாங்கிட்டு வராங்க. தேவர்களை உட்கார வச்சு குடு பரிமாறுறாங்க. அப்போ வந்து தேவ அசுரர்கள் குடித்தா கெட்டது அதிகமாகும், தேவர்களுக்கு மட்டுமே கொடுத்து முடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு பரிமாறும் போது இதை தெரிஞ்ச ஒரு அசுரன் மட்டும் தேவர்கள் மாதிரி வேடம் பூண்டு அவங்களுக்கு இடையில உட்காந்து அதை வாங்கி குடிச்சிடுறான். இதை வந்து சூரியனும் சந்திரனும் உண்மையை சொல்லிடுறாங்க மோகினிக்கிட்ட. மோகினி தன்னோட அகப்பையால் ஒரு அடி அடிக்கவும் தலை தனியாக உடம்பு தனியாக போயிடுது. இப்போ தலையோட பாம்பு, தலையோட பாம்போட உடம்பு தலை அப்படின்னு பெற்று இரண்டு உயிர்களாக போயிடுது ராகு கேதுவா. இப்போ எல்லா ராசியும் வலமாக சுற்றும். ஆனால் ராகு கேது மட்டும் எதிர் திசையில் சுற்றுவாங்க. வினோதமான உடல் அமைப்பு இருக்கிறதால தேவர்களையும் ஏற்றுக்கலை, அசுரர்களையும் ஏற்றுக்கவே இல்லை அவங்கள. இப்போ தே ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தர்றது, கேது முற்றும் துறந்தவர்.